அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோ பாருங்கள். எட்டு தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். குறுமை கூட்டல் தொகை குறுந்தொகைன்னு பிரிக்கலாம். குறுந்தொகை வந்து குறுமை கூட்டல் தொகைன்னு பிரிக்கலாம். அடிவரையறை வந்து 4 முதல் 8 அடிகளை வரை இருக்கும். கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார், பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து மொத்த பாடல்கள் வந்து 401 பாடல்கள். 400 பாடல்கள், ஒரு பாடல் வந்து கடவுள் வாழ்த்து உள்பட மொத்தம் 401 பாடல்கள். சிறப்பு பேர் வந்து நல்ல குறுந்தொகை என்னும் அடைமொழி பெற்ற நூல்னு சொல்லுவாங்க. தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. இந்த குறுந்தொகை வந்து தொகுத்தவர் வந்து பூரிக்கோ தான், தொகுப்பித்தவர்லாம் இல்லை. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 205 புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. மொத்த புலவர்கள் 205 புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. முதன் முதலில் பதிப்பித்தவர் வந்து சீவை தாமோதரம் பிள்ளை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.